ஹலோ, இன்றைக்கி குதிரைவாலி வச்சு கார dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதுக்கு ஒரு கப்பு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கோங்க. 1/4 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சிறுதானியங்களை வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குதிரைவாலியை 4-5 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே தனித்தனியாக 4 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாங்க. ஃபஸ்ட்டு நான் உளுந்தை போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், உளுந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்த உளுந்தை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இது நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதுக்கு பதிலாக மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கிறலாங்க. அடுத்து நம்ம வச்சுருக்கிற குதிரைவாலி அரிசியையும் தனியாக அரைச்சி எடுத்து உளுந்தோடு சேர்த்து நல்லா உப்பு போட்டு கலந்து வச்சுருங்க. இப்போ நல்லா கலந்து வச்ச மாவை நைட்டு ஃபுல்லாக வெளியில் வச்சு காலையில் ஊற்றுங்க. அது நல்லா புளிச்சு ஃபெர்மெண்ட் ஆகியிருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 6 வரமிளகாயை வறுத்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே 5 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மிக்சி ஜாரில் லைட்டாக அடிச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே கொஞ்சம் புளியும் 3 தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. புளியை நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்தும் அரைச்சிக்கிறலாங்க. நான் மறந்துட்டனால இப்போ போடுறேன். இப்போ இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், chutney அரைச்சி எடுத்துட்டோம். இதில் கொஞ்சம் chutney யை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாங்க. அதை தான் dosa மேலே அப்ளை பண்ண போகிறோம். Dosa மேலே அப்ளை பண்ணுறதுக்கு கடுகு தாளிக்க வேண்டாங்க. அது போக மீதம் இருக்க chutney க்கு கடுகு தாளித்து ஊற்றிக்கிறலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடு பண்ணி நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு. சப்போஸ் chutney யில் நல்லா காரம் இருந்துச்சுனாலும் இந்த நல்லெண்ணெய் நிறையா ஊற்றுறனால அந்த காரமும் குறையுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ தாளித்து எடுத்த கடுகு உளுந்தம்பருப்பை chutney யில் ஊற்றிக்கிறலாம். ஆக்சுவலாக இந்த chutney நல்ல கலராக இருக்கிறதுனால தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கம் இதை ரோஜாப்பூ துவையல், ரோஜாப்பூ chutney ன்னு சொல்லுவாங்க. இந்த தாளித்த chutney யை நார்மல் dosaiக்கு வச்சுக்கிறலாங்க. நெக்ஸ்ட்டு dosai நல்லா சூடு பண்ணி dosa ஊற்றிடலாங்க. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Dosa ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம தாளிக்காமல் வச்சுருக்கிற chutney யை dosa மேலே வச்சு எல்லா பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலே உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குதிரைவாலி அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ், அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கிறனால சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இதில் விட்டமின் B12 இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது. இப்போ dosaiயை 3 பக்கமும் நல்லா மடித்து விட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் சர்வ் பண்ணுங்கள். பார்க்க நல்லாயிருக்கும், டெம்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.